இப்போ இது எங்கேயோ கையில அடிபட்டு இருக்கு போல. இந்த கை ஊன மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஊனுது. என்ன சண்டை? சண்டையில பிளே தான். ஐயோ சேட்டை பையோ. ஹாப்பி மண்டை அக்கா. என்னத்த காப்பி மண்டை? இவ்வளவு நேரம் ஒரே கால் வலி கேடி. இன்னும் இருக்கு, காலுக்கு ஐஸ் வைக்கணும். ஐயோ, ஐயோ, ஐயோ. ஹைலைட் எடுக்கிறதுக்காக தான் போட்டேன் இப்போ இது லைவ். ஏன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு தெரியும், எல்லாம் அங்க இருக்காங்க. இந்த இதுங்க விளையாடும் போது தானே ஹைலைட் எடுத்துக்க முடியும், அதுதான் கொஞ்சம் வியூஸ் வரும். இல்ல அங்க ச- ஏய் ஏய் கீழ இருங்க, கீழ இருங்க. ஹெர். பாத்தியா, பாத்தியா, பாத்தியா. ஐயோ சேட்டை. நமக்கு கொஞ்சம் சைலண்ட் வாட்ச் கிடைக்கும். நம்ம லைவ் வந்து கமெண்ட் பண்ணி பாக்குறவங்கள விட, டேய் செவல தாவுடா தாவு. லைவ் வந்து பூனைக்குட்டி லைவ் வந்து கமெண்ட் பண்ணி பாக்குறவங்களோட சைலண்ட் லைவ் பாக்குறவங்க தான் ஜாஸ்தி. ஒரு ஒன் ஹவர் லைவ் கிடைக்கட்டுமே வாட்ச் அவரு. ஒரு பதினாலு பதினஞ்சு ஹவராவது வரணும். பத்து ஹவருக்கு மேல ஏற மாட்டேங்குது வாட்ச் அவர்.
வந்து நிமிஷம் போட்டு தரேன்.
ఏమి చూస్తాను నేను. Cat and gate live அக்கா டுடே. ஆமா, கேட் எங்க இருக்கோ அங்கதான் லைவ். இது அடுத்த மாசம் தான் அந்த பூச்சிக்கு போடுற மருந்து வாங்கணும். இந்த உடம்பெல்லாம் அதுங்களுக்கு பூச்சி இருக்குல்ல, அரிச்சிட்டு கிடக்கு. என்னத்தடா அட்டாக் பண்ண போற? பின்னாடியே போற? என்ன பண்றாங்க? உட்காந்துருக்கான். நீ அவனை அட்டாக் பண்றேன்னு என்ன கெடிச்சு விட்டுறாத. சரியாம்மா? சரியாம்மா, கண்ணுல எல்லாம் அழுக்கு இருக்குமா? சரி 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 சரி, போதும் போதும் போதும். அதுதான் கை சரியில்லைல்ல. ம்? கை சரியில்லைல்ல, கை வலிக்குதுன்னு சொல்லிட்டுக்க. கை வலிக்குதாம்மா பிள்ளைக்கு, கை வலிக்குதாம்மா.
இல்லையா? ஐயோ, சாரி சாரி சாரி. நான் பாட்டுக்கு நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். எப்படியோ கைப்பட்டுட்டு இருக்கு. எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். பாப்பா தம்பி எல்லாரும் நல்லா இருக்காங்க. குணஸ்ரீ ஹாய் கேடி ப்ரோ. இப்போ ஓகே. எப்படி கைப்பட்டதுனே தெரியல. இது இந்த.